ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். நாம் இன்றைக்கி பார்க்கக்கூடிய பதிவு என்னென்னு பார்த்தீங்கன்னா, அகத்தியர் அருளிய வாழைக்குரிய தீட்சை மந்திரத்தை இந்த பகுதியில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த மந்திரம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே வந்து சக்தி வாய்ந்தது. அதனால் காம எண்ணங்கள்லாம் நீங்கி மிகுந்த மன ஒருநிலையோடு ஜெபிக்க வேண்டிய மந்திரம். இப்போ இதுக்குரிய மந்திரத்தை வந்து நம்ம பார்ப்போம். ஓம் அங் உங் லங் கிளி சுவாகா. ஓம் அங் உங் லங் கிளி சுவாகா. இந்த மந்திரத்தை வந்து பார்த்திங்கன்னா தினசரி வந்து ஒரு மண்டலம் வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா காலையும் மாலையும் நம்ம இந்த மந்திரத்தை ஜெபிக்கணும். இந்த மந்திரத்தை வந்து ஜெபிச்சாலே போதும், சிவ சிவதவத்துக்கு வந்து ஒப்பானது அப்படின்னு வந்து அகத்தியர் வந்து கூறியிருக்காரு. இந்த மந்திரம் ஜெபிச்சுட்டு வரதுனால வாசியானது வந்து பார்த்திங்கன்னா வாசியானது நமக்கு சித்தியாகும். அதே மட்டும் இல்லாமல் இது மூலமாக வந்து பார்த்திங்கன்னா நமக்கு சகல விதமான ஞானங்களும் வந்து உண்டாகும். சகல கலைகளும் வந்து நமக்கு தானாகவே வந்து தெரியும். மீண்டும் உங்களை.